மஹிந்தவின் மகனுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஜூலை பதினோராம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குறித்த இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் விசாரணைக்கு வந்துள்ளது. கடலில் தத்தளித்த கடல் தொழிலாளர்களை அதிரடியாக மீட்ட உலங்கு வானூர்தி. பம்பலப்பிட்டிய கடற்கரையில் கடற்கொந்தளிப்பால் சிக்கி தவித்த மூன்று கடற்தொழில் இலங்கை விமானப்படை மீட்டுள்ளது. ரத்மலானவில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து பெல் நானூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி மீட்பு பணிக்காக அனுப்பப்பட்டதாக விமானப்படை தெரிவித்தது. இதன்படி கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த மூவரும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. இறக்கும் முன்னர் நீதியை வழங்குங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமலேயே பலர் மரணித்துள்ள நிலையில் எஞ்சியுள்ள நாங்களும் இறக்கும் முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டுமென வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இதனை கூறினர். தமிழர் பகுதியில் பயங்கரம். தமிழர் பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த குடும்ப பெண்ணின் சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த முப்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுவதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இலங்கையில் மீண்டும் கொரோனா வைரஸ். மலேசியா மற்றும் இந்தியாவில் பரவி வரும் கொரோனா மாறுபாடு இலங்கையில் பரவி வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் ஜூட் ஜமஹா தெரிவித்தார். நடத்தப்பட்ட சோதனைகளின்படி கொரோனா ஒமிக்ரான் மாறுபாடு என் பி ஒன்று தசம் எட்டு ஒன்று இலங்கையில் பரவுவது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என ஜெயமகா குறிப்பிட்டார். பிள்ளையானின் அலுவலகத்திற்குள் புகுந்த விசேட அதிரடிப்படையினர். முன்னாள் பிரதி அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் அலுவலகம் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் இன்று இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அலுவலக கட்டிட நிலத்தை உடைத்து தோண்டி பாரிய தேடுதல் நடவடிக்கை ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் திரும்பிய எழுபத்தி ஒரு வயதுடைய அகதி கைது. இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து நாடு திரும்பிய எழுபத்தி ஒரு வயது முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் யாழ் பலாலியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட முதியவர் இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்துள்ளார்.
துசித ஹல்லொலுவவிற்கு விளக்கமறியல். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்ஹொல்லுவ அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஜூன் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணை இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இந்த உறவு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பதிவாகிய மின் தடைகள். நிலவும் பாதகமான வானிலை காரணமாக நாடு முழுவதும் இருபத்தொன்பதாயிரத்து நூற்றி பதினைந்து மின்தடைகள் பதிவாகியுள்ளன. அதன்படி மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடந்தது இனப்படுகொலையா? கனடாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் தோற்றம் பெறுமாயின் அதன் விளைவாக ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்பில் கனேடிய அரசு நடவடிக்கை எடுக்குமாயின் அதனையும் இனப்படுகொலை என்று வகைப்படுத்துவீர்களா என கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியிடம் முன்னாள் நிதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் குறித்து விஜயதாச ராஜபக்சவினால் ஹரி ஆனந்த சங்கரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்திலே இவ்வாறு கூறப்பட்டுள்ளது.